Hi friends, welcome to AR vlogger channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கஞ்சிக்கோட்டில் பாலக்காடு மலபார் ஹோட்டலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம்.
மலபார் ஹோட்டல்.
நீங்களாம் வந்திருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் என்னென்ன சாப்பிட்டோம் எல்லாமே வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க friends.
Biryani, parotta, chapati, fried rice, noodles, alfaham, grill, tandoori, tikka, chilli chicken, pepper chicken, butter chicken, garlic chicken, kadai chicken, beef chilli, beef masala, beef fry, beef pepper, kadai.
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு சோறு சோறுண்டா ஒரு சோறு. Malabar chicken biryani. Malabar
Malabar chicken biryani வந்துட்டு 3, பின்ன வந்துட்டு இது மீல்ஸ் 2,
மலபார் ஒரு 3 பிரியாணியும் ஒரு மீல்ஸு,
ഒരു മീൽസ്, ഒരു ബിരിയാണി,
2 மீல்ஸு,
ரெண்டு மீல்ஸு.
രണ്ട് മീൽസ്,
3 பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
മൂന്ന് chicken biryani, beef fry, beef roast, beef masala, beef pepper, രണ്ട് ബീഫ് റോസ്റ്റ്,
beef fry உண்டா? beef roast 2. அவ்வளோதானே.
பீஃப் ஃப்ரை ஒன்று എടുത്തോളി, ഇല്ലെങ്കിൽ ബീഫ് റോസ്റ്റ് ഒന്ന്, ബീഫ് ഫ്രൈ ഒന്ന് എടുത്തോ.
ഒരു ബീഫ് റോസ്റ്റ് എടുത്തോ, പിന്നെ ഒരു ബീഫ് പെപ്പർ ഡ്രൈ എടുത്തോ.
അതിലൊന്ന് ഇത് മതി. ബീഫ് റോസ്റ്റ് വേണ്ട.
റോസ്റ്റ് വേണ്ട,
ഇപ്പോൾ രണ്ട് ബീഫ് റോസ്റ്റ് പറഞ്ഞില്ലേ?
ഒരു ബീഫ് റോസ്റ്റ്, ഒരു beef pepper fry.
ആ
2 meals, 3 CB, 1 beef roast, 1 beef pepper fry.
thanks.
Friends, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சேவ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம கேட்ட 3 சிக்கன் பிரியாணி மீல்ஸு எல்லாமே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் சூப்பராக சாப்பிட போகிறோம். அடிப்பொலியாக இருக்கும். இங்கே எல்லாமே வெரைட்டி எல்லாமே வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாப்பா வந்து மலபார் பிரியாணி போட்டுட்ருக்கா. அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே வந்து கீ ரைஸ்னாலே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது போக வந்து மலபார் பிரியாணினாலே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ ஆசையாக போட்டுட்ருக்கா பார்த்தீங்களா சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்கும்னு சொல்லுங்கள். பிரியாணி பிடிக்குமா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கீ ரைஸ் பிடிக்குமான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends,
தள்ளி கொஞ்சம் உள்ள
അത് പ്രശ്നമില്ല.
கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்
சோறு எத்தனை மணி ഉണ്ടാവും?
ചോറ് സാധാരണ കഴിയുന്ന സമയം ഇന്ന് കുറച്ച് തിരക്ക്, ചോറിന് തിരക്കായിരുന്നു, ബിരിയാണിക്കായിരുന്നു തിരക്ക്.
ഈ നേരത്തൊക്കെ കിട്ടുന്നത് ഭാഗ്യം അല്ലേ?
അതെ.
சாப்பிடுங்க.
மலபார் ஹோட்டல்.
நீங்க ஏன் மீல்ஸ் வாங்கிட்டீங்க?
மீன்ஜார் மீன்ஜார் வேண்டாம்.
பிரியாணி வேண்டாவா?
நம்மளை எப்படி சோறு, நம்மளை எப்படி சோறு, நம்ம எப்பவுமே சாப்பாடு தான் தமிழ்நாட்டு டைப்.
சோறு. கேரளா வந்தால் உங்களுக்கு மட்டை ரொம்ப பிடிக்கும். உங்கள் Favourite rice. Okay,
இங்கே காமிங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க.
என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரசம், அப்புறம் பயிர் பொரியல், மீன் குழம்பு, அப்புறம் வந்துட்டு இது சேனை கூட்டு,
ஆ ஆ ம் ம் ம்
பாயாசம், பால் பாயாசம், புளிக்குழம்பு,
ம் மோர், ம் ஆமாம்,
அப்புறம் மோர், கத்திரிக்காய் பொரியல், இது என்ன மோர், மோர் பச்சடி, ஆமாம் எல்லாமே, செம்மீன் சம்மந்தி, ரசம்.
மீன் குழம்பு எல்லாமே இங்கே சூப்பராக இருக்கும். சரி சாப்பிடுங்க. ஓகே ஓகே. ம்
ஓகே சாப்பிடுங்க.
வாங்க, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுங்க. ஏய் ஜி, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கல நீங்கள்.
இதான் கொடுக்குறேன் மீன் குழம்பு.
இந்தாங்க உறவுகளே, உறவுகளே இந்தாங்க உறவுகளுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்தாங்க, வயிறு நிறைய சாப்பிடுங்க. மலபார் ஹோட்டலுக்கு வந்தனாக்க எங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து நல்லா கவனிச்சு நல்லா இது பண்ணுவோம். சரிங்களா? ஏஆர் பிளாக் வந்து சொல்லுவாங்க. ஓகே, அரே பையா லாவ்
ஃபஸ்ட்டு இவர் தான் சொல்லு.
வேண்டாவா? तुम्हारे नाम तो சந்தோஷ். சந்தோஷ், சந்தோஷ் நல்லா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. வந்தால் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லா பார்த்து thanks. Okay.